90s காலகட்டத்திலேருந்து இப்போ வரைக்கும் பல ரசிகைகள் மனசில் கனவு கண்டனாக வாழ்கிறவர் தான் நம்ம அரவிந்த் சாமி அவர்கள். சாதாரணமாகவே சொல்லிடுவாங்க, இவர் பெரிய அரவிந்த் சாமின்னு நினப்பு அப்படின்ற மாதிரி. அந்த அளவுக்கு அரவிந்த் சாமிக்கு ஒரு மிகப்பெரிய கிரேஸ் இருக்குது. எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயந்தான். சமீபத்தில் அவர் ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருக்காரு. அது ரசிகர்கள் மத்தியில் கரெக்டு தானே அப்படின்னு நினைக்கிறாங்க. பட் ஆனால் கொஞ்சம் திருந்தினா நல்லாயிருக்கும் அப்படின்ற மாதிரி தாங்க இருக்குது. ஏன் அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, நடிகர்கள் செய்வது நியாயமே இல்லை அப்படின்ற மாதிரி அவர் சொல்லியிருக்காரு. அதாவது எந்த நடிகருடைய மகனும் ரசிகர் மன்றத்தில் வந்து இருக்கிறது கிடையாது. அப்பாவி இளைஞர்கள் தான் ரசிகர் மன்றம் அப்படின்ற பெயரில் அவர்களுடைய வாழ்க்கையை வந்து தொலைக்கிறாங்க. நடிகர்கள் அவர்களது மகன்களை பெரியாளாக்கி விட்டு பிறர் அப்பாவி மகன்களை வைத்து ரசிகர் மன்றம் நடத்துவது நியாயமே கிடையாது அப்படின்ற மாதிரி சும்மா நச்சுன்னு வந்து சொல்லியிருக்காரு அரவிந்த் சாமி. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் சினி வேர்ல்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க.